வணக்கம் மக்களே, சற்று முன் அதிர்ச்சி தகவலுங்க. அதிரடியாக நடிகர் விஜய் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் அதிரடியாக கூட்டணியில் இணைஞ்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அவர்னு நேரில் போய் சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் திமுக வீழ்த்தணும்னா கண்டிப்பாக நான் அதிமுக கூட ஒரு கூட்டணி சேருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியதாகவும், கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக வீழ்த்துவோம், எனக்கு முக்கிய பொறுப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசியிருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்குங்க. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, திமுகவிலிருந்து நிறைய முக்கிய அமைச்சர்கள், முக்கிய எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு ஒவ்வொருத்தராக பார்த்தீங்கன்னா அதிமுக இணைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா திமுக வீழ்த்தியாக வேண்டும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் போய் சந்தித்து நம்ம நடிகர் விஜய் அதி அதிமுக கூட தமிழக வெற்றி கழகம் கூட்டணி இணை போகிறதா அறிவிச்சிருக்காருங்க. கண்டிப்பாக அது வந்து பெரிய பெரிய ஒரு அதிருப்தினே சொல்லாங்க. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் முதல்ல அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. தனித்து நின்னா கண்டிப்பாக எவ்வளோ வாக்கு வங்கி, எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து பார்க்கலாம். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா திமுக வீழ்த்தணும், எனக்கு ஒரு நல்ல பொறுப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்க கேட்டிருக்கிறதாவும் தகவல் வந்திருக்குங்க. அதை அதாவது பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றால் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராகவும், நம்ம தளபதி விஜய், நடிகர் தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சராகவும் கொடுக்க போகிறதா தகவல் வந்திருக்குங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம். ஏன்னா முன்னாள் கட்சி இந்த தேமுதிக பாமகலாம் இருக்குது, இவங்களுக்கு கூட இந்த அளவுக்கு சலுகை கொடுக்கல, ஏன் விஜய்க்கு இந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க? துணை முதலமைச்சராக ஜெயிச்சா எப்படி ஆந்திராவில் பவன் கல்யாண்லாம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான் துணை நடிகராக இருந்து துணை முதலமைச்சராக இருக்கார். அதே ஒரு கான்செப்டை தமிழகத்தில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக விஜய் நம்ம பார்க்கணுங்க பொறுத்து வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா செந்தமிழ் சீமான் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறதுக்கு இத்தனை வருஷம் கத்தி கத்தி பேசி பேசி வாங்கியிருக்காரு. முதல் எலெக்ஷனில் நம்ம நடிகர் நடிகருமான தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு. இவர் எவ்வளோ வாக்கு வங்கி வாங்குறாரு பார்க்கலாங்க. ஆனால் கருத்து கணிப்படி பார்த்தீங்கன்னா இவருக்கு இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஒம்பது பர்சன்டேஜ் வாக்கு வங்கி கண்டிப்பாக இருக்குதா தகவல் வந்திருக்குங்க. அப்படி இருந்தால் ஈஸியாக வெற்றி பெற்றுருவாங்க. நம்ம தி அதிமுக லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ், ரெண்டு கம்பேர் பண்ணால பாதிக்கு பாதி ஓட்டு வாங்கிடுறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது பொறுத்து வந்து பார்க்கலாங்க எந்த அளவுக்கு ஒரு இந்த அரசியல் களம் வர வர சூடு பிடிக்குது. ஏன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா பிரச்சாரம்லாம் சுற்றி சுற்றி பயன் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நம்ம எந்த அளவுக்கு சூடு பிடிக்குதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கணும். கண்டிப்பாக இந்த வாட்டி ஈஸியாக இருக்காதுங்க. நம்ம ஒரு தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் இந்த அளவுக்கு ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த தமிழகம் பார்க்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்க? உங்களோட கருத்துக்கள் என்ன? உங்களோட உங்களோட யாருக்கு ஓட்டு போடுவீங்க? மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் யார் யாரெல்லாம் டிவி கேக் ஓட்டு போடுவீங்களா, டிஎம் கேக் போடுவீங்களா, அதிமுகவுக்கு போடுவீங்களா, இல்லை நான் தமிழ் போடுவீங்களா, எதுக்கு ஓட்டு போடுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.